Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேடிஸ் இன்னர்வேர், அதாவது ஜட்டி எப்படி கட் பண்ணுறது அப்புறம் தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹைட்டு 24 இன்ச்சும் அகலம் 16 இன்ச்சும் இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கணும். பாருங்கள், 24 இன்ச் இருக்குது. இந்த பக்கம் அதாவது அகலம் 16 இன்ச் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்து அந்த 24 இன்ச்சை 12 இன்ச்சாக மடக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி 12 இன்ச்சாக மடக்கிட்டு அப்புறம் 16 இன்ச்சாக இருக்கிறத 8 இன்ச்சாக மடக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த அளவுகள் வந்து நான் ஒரு குத்து மதிப்பாக தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு 5 வயசு குழந்தைக போடுற மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து இதை அளவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அளவு அந்த மாதிரி வந்து இன்னர்லாம் இருக்காது. அது அப்படியே இருந்தாலும் அது பனியன் கிளாத்தில் தான் இருக்கும், அது சரியான அளவு காட்டாது. அதனால நான் வந்து உங்களுக்கு இதை சும்மா ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்கள், நாலாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கு அப்புறமா ஓப்பனாக இருக்க பகுதி, மடக்கி இருக்க பகுதி வந்து நம்ம பக்கமாக இருக்கணும், ஓப்பனாக இருக்க பகுதி வந்து ஆப்போசிட் பக்கமாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. மடக்கினதுக்கப்புறம் ஒருக்கா செக் பண்ணிக்கலாம். ஹைட்டு 12 இன்ச் இருக்குது, அகலம் வந்து 8 இன்ச் இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து மடக்கி இருக்க பக்கத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் பாருங்கள், ஓப்பனாக இருக்க பகுதியில் 7 இன்ச் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மடக்கி இருக்க பக்கத்தில் கீழே வந்து ஒரு 2.5 இன்ச் குறிச்சிக்கோங்க. பாருங்கள், நான் எங்கே குறிக்கிறேனுங்கிறத வந்து கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இப்போ நமக்கு ஸ்கேல் வேணும். இப்போ நம்ம கீழ்ப்பகுதியில் குறித்ததை நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். அதே மாதிரி சைடு பகுதியில் குறித்ததுக்கு நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா நமக்கு அது ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிரும். பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிருக்கு. அதுலேருந்து நம்ம ஒரு 3 இன்ச்சு இந்த மாதிரி கிராஸாக வச்சு குறிங்க. இப்போ நம்ம 7 இன்ச் குறித்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் 3 இன்ச் குறித்த இடத்துலையும் அதே மாதிரி 2.5 இன்ச் குறித்த இடத்துலையும் இந்த மூணையும் சேர்த்த மாதிரி ஒரு கர்வ் போடுங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கிட்டத்தட்ட நம்ம இன்னர் மாதிரி கட் பண்ணிட்டோம். ஆனால் இந்த இன்னரில் பேக் சைடு மட்டும்தான் இந்த மாதிரி அகலமாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் வந்து உள்வெட்டு வெட்டின மாதிரி இருக்கும் பாருங்கள் அந்த இடத்துல. அதுக்காக இப்போ நம்ம ரெண்டு பீஸையும் எடுக்காமல் வெறும் ஒரே ஒரு பீஸை மட்டும் ரெண்டாக மடக்கிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சேம் அதே நம்ம சதுர பாக்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதே பக்கமாகவே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கீழே ஜாயிண்ட் ஆகிருக்க பகுதியை நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். டவுட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நம்ம சதுரம் போட்ட இடத்துல சதுரமாக வரைஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துல 1.5 இன்ச் வச்சு மறுபடியும் ஒரு கர்வ் போடுங்க. போட்டுட்டு வெறும் ஒரு சைடு மட்டும், ஏன்னா ஃப்ரண்ட்டு மட்டும்தான் நமக்கு அந்த மாதிரி வரும், பேக் சைடு நமக்கு அகலமாக தான் இருக்கும். இந்த உள்வெட்டு வந்து நமக்கு எல்லாத்துலேயுமே நம்ம வெட்டுவோம். நீங்கள் போக போக அதை கற்றுக்குவீங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணதை பேக் சைடு கொஞ்சம் பெருசாகவும் ஃப்ரண்ட் சைடு வந்து நமக்கு உள்வெட்டு வெட்டினதும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். வாங்க இனி நம்ம இதை எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க துணியில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த பகுதியோ ஏதோ ஒரு பகுதியில் இந்த கர்வ் இருக்க பகுதியை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு மடக்கு மட்டும் மடக்கி பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடணும். பாருங்கள், அவ்வளோதான். திருப்பி நம்ம இன்னொரு மடக்கு மடக்கி மறுபடியும் கொஞ்சம் பட்டையாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். சேம் அதே மாதிரியே கர்வை இந்த பக்கமும் நம்ம ரெண்டு பக்கமும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. அதுக்கப்புறமா சைடை பாருங்கள், அந்த கர்வ் வந்து முடிகிற இடத்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் பகுதியிலையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அந்த இடத்தையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு கிட்டத்தட்ட இன்னர் முடிஞ்சு. இப்போ நம்ம மேல் பகுதியை மடக்கி அடிச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் மடக்கி அடிச்சுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம இன்னரை திருப்பிக்கலாம். திருப்பினதுக்கப்புறமா எலாஸ்டிக் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம இப்போ எலாஸ்டிக் வைக்க போகிறோம். இப்போ எலாஸ்டிக் எவ்வளோ எடுக்கணுன்னா, இப்போ நமக்கு ரெண்டு பகுதி இருக்குது இல்லையா, அதில் ஒரு பகுதி மட்டும் எலாஸ்டிக் எடுத்துக்கணும். பாருங்கள், ஒரு பகுதி எடுத்தாவே நமக்கு இழுத்து ரெண்டு பகுதிக்கும் கம்ப்ளீட்டாக கிடச்சிரும். பாருங்கள், எலாஸ்டிக்கை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அதுவே நமக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு மடக்கு மடக்கி உள்ளே எலாஸ்டிக்கை கொடுத்து சென்டரில் ஒரு தையல் போடணும். ஊசியை நம்ம உள்ளே லாக் பண்ணிவிட்டு எலாஸ்டிக்கை இழுத்தோம் அப்படின்னா அழகாக எலாஸ்டிக் வந்து இழுக்கும். பின்னாடி மூவ் ஆகலைன்னா பாருங்கள், விரலை இந்த மாதிரி விரித்து கொடுத்து நீங்கள் கொடுத்து கொடுத்து அடிச்சிட்டு வர வர, அதாவது எலாஸ்டிக்கை வந்து சுருங்க விடாமல் விரித்து கையால் பிடிச்சிக்கிட்டு அப்படியே தைங்க. இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு ஸ்ப்ரிங்கு மாதிரி அழகாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், என்னோடய கையினால் எப்படி பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத. திருப்பியும் வந்து பக்கத்தில் ஒரு தையல் போட்டு சும்மா ரெண்டு தையல் மட்டும் போட்டு நம்ம இந்த எலாஸ்டிக்கை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இன்னர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் சொல்லிக் கொடுக்குறது புரியுதான்னு ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.